Possessive இல்லாம ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவே வந்து நல்லா இருக்காது அப்படின்னு அதை ரொமான்டிசைஸ் பண்றாங்க ஒரு பக்கம்.
ம். ஓவர் பொசசிவா இருந்தாலும் பிரச்சனை ஆயிடும். நம்ம பவுண்டரி தாண்டி நம்ம ஸ்பேஸ்க்குள்ள வராங்க அப்படின்ற போதே அந்த ரிலேஷன்ஷிப் கசக்க ஆரம்பிச்சிடும். அவன் பொசசிவ்னஸே ஆக மாட்டேங்கிறாங்களே, எப்படி உங்களை பொசசிவ் ஆக்குறது? அது டைவர்ஸ்க்கே கொண்டு போய் வழிவகுத்துரும். இல்லைன்னா காதல்ல இருந்தா கண்டிப்பா பிரேக்கப்க்கு வந்து ஒரு கட்டத்துல அது போயிடும். சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. ஸோ அதனாலதான் யார்கிட்டயாவது ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இருந்துகிட்டே இருக்கணும் நம்ம லைஃப்லன்னு பார்ப்பாங்க. அவங்க அவங்களோட கிராஃப் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா கற்பனையிலையாவது இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் இன்ட்யூஷனா தப்பா அப்படின்னு தோணுது அப்படின்னா அதை வந்து நம்ம மதிக்கணும். அதை இன்னொருத்தவங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும் அவங்க சொல்ல வர்றதை.
இன்ஸ்டா பாஸ்வேர்டு கொடுன்றதோ இன்ஸ்டால ஏன் வந்து அவனை ஃபாலோ பண்ண இவனை ஃபாலோ பண்ண, இது வந்து நேரடியாகவே வந்து பார்ட்னர் அஃபெக்ட் பண்ணுன்ற ஒரு சென்ஸ் கூட இவங்களுக்கு இருக்காதா?
இப்ப எனக்கு நான் ரெண்டு பசங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வேணா தவறு இல்லாம இருக்கலாம். பட் என்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கோ கணவருக்கோ அது தப்புன்னு தோணுச்சுன்னா என்னுடைய ரைட்ஸ் என்னோட ரைட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது compromising is a part of relationship. அதை எல்லாரும் மறந்துடுறாங்க.
நீ யாரா இருந்தாலும் சரி என்னவா இருந்தாலும் சரி வாழ்க்கையே ஒட்டுமொத்தமா உன் காலடியில் வைக்கிறேங்கிற ஒரு ஒரு ஃபோர்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்கு.
இமோஷன்ல பிராக்டிக்கல் பார்க்க முடியாது. ரொம்ப பொசசிவா இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இன்னொன்னு சொல்ல முடியும், அவங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப குறைவா இருக்கு, உங்க மேல உங்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
G R T Shubh Arambam. G R T Jewellers.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து நிறையா அதை பற்றி இன்னைக்கு நிறைய நம்ம பேசுகிறோம்.
ம். ம்.
ஆண் பெண் உறவு வந்து இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கக்கூடாதுங்கிற உரையாடல் வந்து முன்னை காட்டிலும் இன்னைக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இதில் பார்த்தா உங்கள் பொசசிவ் அப்படின்ற வார்த்தை வந்து நிறைய இதை பற்றி பேசப்படுது.
ம்.
ஒரு பொசசிவ் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணுமா கூடாதா அப்படின்றத பற்றி பார்க்கும்போது பொசசிவ் இல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு உறவே வந்து நல்லா இருக்காது அப்படின்னு அதை ரொமான்டிசைஸ் பண்ணுறாங்க ஒரு பக்கம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தா அதெல்லாம் வந்து ஓல்டு ஐடியா, பொசசிவே இருக்கக்கூடாது முதல்ல, அதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதுதான் மாடர்ன் தாட் அப்படின்னு சொல்லி ஒரு வைக்கப்படுது.
ம். ம். ம்.
முதல்ல வந்து நம்ம பொசசிவ் வந்து இருக்கணுமா கூடாதான்னு நம்ம பேசுகிறத விட அதோடைய எல்லைகள் எதுவாக இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம பேசுறது தான் சரியாக இருக்கணும்னு தோணுது.
ம்.
அதோடைய எல்லைகள் பற்றி அது எதுவாக இருக்கணும்?
ம்.
பொசசிவா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்து அதான் பேலன்ஸ் இருக்கணும். ஓவர் பொசசிவா இருந்தாலும் பிரச்சனை ஆயிடும். அது வந்து ஒரு பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய தலைவலி ஆயிடும். ஏன்னா நம்ம பவுண்டரி தாண்டி நம்ம ஸ்பேஸ்க்குள்ள வராங்க அப்படின்ற போதே அந்த ரிலேஷன்ஷிப் கசக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல நல்லா தான் இருக்கும், ஓ நம்ம மேல பொசசிவா இருக்காங்க, நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க, நான் அதே இதை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்போ நீ எங்க இருக்க நீ சொல்லு, இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டே இருந்தா அது பொசசிவ்னஸ் வந்து கண்ட்ரோலிங்க்கு போயிடும் அது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த எல்லையை வந்து நம்ம கரெக்டாக வகுத்துக்கணும். ஓகே, ஒருத்தங்க நம்ம மேல நம்மளே யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற போது சில பேர் ஜெலசியை வேற கிரியேட் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்குன்னு நான் வேணும்னே பாய் இன்னொருத்தன் பேசி பார்க்குறேன், அவன் பொசசிவ் ஆகுறானான்னு பார்க்குறேன், அந்த மாதிரி பண்ற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸும் இருக்கிறாங்க. இப்போ ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி கிட்ட அவ்வளோ இல்லைனாலும் இந்த உறவுல நம்ம நிறைய பார்க்க முடியுது. அவன் பொசசிவ்னஸே ஆக மாட்டேங்கிறாங்களே, எப்படி இவங்களை பொசசிவ் ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரிக்கு நம்ம போடுவோம். இந்த மாதிரி பண்ற இப்ப இருக்கிற இளைஞர்கள் காதல்ல வந்து இது நிறைய பார்க்க முடியுது. பட் அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஸோ பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து நீங்க சொல்ற மாதிரி அது சுத்தமா இல்லை அப்படின்னா நீ உன் வேலையை பண்ண அவங்களே சொல்லிட்டு ரொம்ப ஒரு பிளாங்கா ஒண்ணுமே இல்லாத மாதிரி உப்பு சப்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து ஒரு சின்ன பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு காதலுக்கு அழகு சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதை வந்து கண்டிப்பா பேலன்ஸ்ல வச்சுக்க வேண்டியது முக்கியம். அது இல்லாம எப்ப பார்த்தாலும் வந்து நீ என்கிட்ட தான் பேசிட்டு இருக்கணும், யார்ட்டையும் பேசக்கூடாது, இங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாது அப்படின்னு போட்டீங்கன்னா அது கண்ட்ரோல் ஆயிடும். கண்ட்ரோலிங் ஃபேக்டர் ஆகும்போது அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து அதிகமாக போனா இனிக்க ஆரம்பிச்சிடும், அதிகமா போனா அது ஒரு ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அது ஒரு பேலன்ஸ்ல நம்ம வச்சுக்க வேண்டியது. இந்த பேலன்ஸ் எப்படின்னா உங்க பார்ட்னருக்கு அது என்னைக்கு கஷ்டமா இருக்குதோ அதை ரசிக்கிறாங்க அப்படின்ற வரைக்கும் ஓகே தான். பட் அது உங்க பார்ட்னருக்கு அது வந்து ரொம்ப பெரிய தொல்லையா இருக்கு, அதை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றாங்க, நீ இவ்வளவு தூரம் இருக்காத, you should trust me more அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் போது அந்த விஷயத்த வந்து நம்ம மாத்திக்க முடிஞ்சதுன்னா அந்த பொசசிவ்னஸ் நல்லது. அப்படி சொன்னாலும் என்னால மாத்திக்க முடியல. இப்போ ஒரு சில படங்கள்ல தான் காட்டியிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு பொசசிவ்னஸ்ல இருக்காங்க அப்படின்ற போது அது டைவர்ஸ்க்கே கொண்டு போய் வழிவகுத்துரும். இல்லைன்னா காதல்ல இருந்தா கண்டிப்பா பிரேக்கப்க்கு வந்து ஒரு கட்டத்துல அது போயிடும்.
ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு பொசசிவ்னஸ் கூடவே கூடாது, அது வந்து இருக்கவே கூடாது.
ம்
அது பொசசிவ் இருந்தாலே அது டாக்ஸிக்னு நம்ம பேசுகிற ஒரு மென்டாலிட்டி.
ம்
இது வந்து ஒரு ரொம்ப மாடர்ன் தாட்டாக வந்து நம்ம முன் வைக்கிறாங்க.
ம்
ஆனால் இப்போ ஒரு உறவுக்குள்ள வந்து ஒரு பொசசிவ் வந்து நிச்சயமாக வந்து அது ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்கும்ன்றது தான் நான் நினைக்கிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா அது வந்து வெறும் ஆண் பெண் உறவுல மட்டும் கிடையாது. ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கைக்குள்ள, இது தன்னுடைய மாமியார் மருமகளுக்குள்ள இருக்கிறதே கூட வந்து தன்னுடைய மகனை வந்து மேலே இருக்கக்கூடிய ஒரு பொசசிவ் தான் வந்து அங்கே வெளிப்படுற இதாக பார்க்க முடியுது.
ம் ம்
உறவுகளுக்கு எல்லா உறவுகளுக்குள்ளேயுமே இருக்குது. இன்க்ளூடிங் வந்து பார்த்தா வந்து ஒரு ஒரு நம்ம வளர்க்கக்கூடிய விலங்குகள், நாய், பெட் அனிமல்ஸ் கிட்ட கூட வந்து ஒரு ஓவர் பொசசிவ் இருக்குது.
ம் பெட்டு. ம் ம்
இப்போ அது வந்து ஒரு பொசசிவ் வந்து நான் வந்து ஒரு ஒரு உயிரினத்துடைய ஒரு பண்பா இதெல்லாம் வச்சு பார்த்தா பார்க்க முடியுது.
ம் ம்
அப்போ அதை வந்து நம்ம ஒரு அவாய்ட் பண்ண முடியாத இடத்துல தானே அது இருக்கு.
இந்த உறவுகள் பார்த்தாலே வந்து இன்டர் டிபெண்ட்னு சொல்லுவோம். அதாவது டோட்டலா வந்து நம்ம வந்து சுதந்திரமா இண்டிபெண்டா செயல்படவும் முடியாது. ஒருத்தங்களை சார்ந்தே தான் வாழணும் அப்படிங்கிறதும் வந்து தப்பு. அந்த உறவு அப்படின்னாலே இன்டர் டிபெண்ட், அவங்களுக்கான ஸ்பேஸும் நம்ம அதை கொடுக்க தான் செய்யணும். இப்போ வந்து ஓவர் பொசசிவ் ஆயிட்டு நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும்னா அவங்களோட சுதந்திரத்தை நம்ம வந்து பறிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ வந்து ஒரு குழந்தைகிட்ட கூட ஒருத்தங்க பொசசிவ்னஸ் காமிச்சிட்டு நீ வந்து என் அக்காவை பார்த்தா எனக்கு கோவம், நீ என்கிட்ட தான் பேசணும் அப்படின்னா அவங்கள நம்ம கட்டுப்பாடு படுத்துறோம். அது மட்டும் இல்லாம அவங்களோட சுதந்திரத்தை வந்து நம்ம பறிக்கிற மாதிரி ஆயிடுது. அது ஸோ பொசசிவ்னஸ் வந்து ரொம்ப கம்மியான டோசேஜ்ல இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன் உளவியல் ரீதியா. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி அதிகமா போச்சுன்னா அது டாக்ஸிக்கா தான் இருக்கும். ஈவன் தோ நீங்க பெட் ரிலேஷன்ஷிப்ல எதாவது பார்த்தாலுமே கூட it's okay, prioritise பண்றது தான் முக்கியம். இப்போ ஒரு அம்மாக்கு இருந்தா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நான் ஒரு குழந்தை மேலதான் நான் பொசசிவா இருப்பேன் அப்படின்னா அதுவே வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ ரெண்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப் இருக்க வேண்டியது முக்கியம். அந்த பொசசிவ்னஸ் வந்து நல்லா தான் இருக்கும். ஓகே, இவங்க என்ன மட்டும் தான் பாக்குறாங்க, நேசிக்கிறாங்க, நான் சொல்ற மாதிரி ஏற்கனவே அது ஒரு லெவலுக்கு மேல போகாம இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி போச்சுன்னா அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து ஏதோ ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு உறவுகள்ல அப்படின்றது அர்த்தம். இப்போ உலக ரீதியா பாத்தீங்கன்னா இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம், ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் ஆரோக்கியமான ஒரு உறவு அப்படின்னு சொல்லுவோம். ஆரோக்கியமான உறவுல வந்து பொசசிவ்னஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும், ரொம்ப அதிகமாலாம் கண்டிப்பாவே இருக்காது. ரொம்ப அதிகமா இருக்கு பொசசிவ்னஸ்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல இனிக்கும், மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் ஹனிமூன் பீரியட் வரைக்கும் நல்லாவே இனிக்கும். போக போக அதுவே ஒரு கட்டுப்பாடுத்துற ஒரு விஷயமா ஆயிடும். அந்த அதிகமா அளவுக்கு அதிகமா அது போக விடாம இருக்கணும். அப்படி போச்சுனாலே அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு அந்த உறவுல. அதாவது நம்மளை மட்டும் பார்க்காம இவங்க வந்து போயிடுவாங்க, நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்ற பதற்றத்திலே இருப்பாங்க அவங்க நிறைய. அந்த மாதிரி இருந்தாலே வந்து அது வந்து இன்செக்யூரா ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அதான் நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இந்த பொசசிவை தூண்டுறது, அதில் வந்து ஒரு மகிழ்ச்சி இன்பத்தை அடைகிறது.
ம் ம் இன்பம் காண்றது. ஆஹ்
இது எந்த இது எந்த எல்லைக்கு வந்து விட்டுட்டு போகும் அந்த உறவு வந்து அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேஷனான விஷயம். இப்போ நான் வந்து இன்னொருத்தர் கூட நெருக்கமாக இருக்கிறத பார்த்து உனக்கு வந்து என் மேலே இது வரல, அதை பற்றி நீ கொஸ்டின் பண்ணல அப்படின்ற போது வந்து அப்போ உனக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்போ உன்னுடைய அட்டென்ஷன் வந்து வேற பக்கம் இருக்கா அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு கற்பனைகளுக்குள்ளே போய் இப்போ அந்த ஒரு அட்டை ஒரு ஒரு கவனத்தை எந்நேரமும் கூச்சிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வருது.
ம் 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 ம்
பட் என் மேலே ஒரு க கவனம் இல்லைன்ற போது வந்து நான் வந்து கவனத்தை திருப்புறதுக்காக நான் ஒரு உன்னுடைய பொசசிவ் சீன்றேன் அப்படிங்கிற ஒரு ஒரு புள்ளி வந்து அதை நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பார்க்க முடியுது.
ம் அதான் இப்ப நம்ம ஆரோக்கியமான உறவுல பாத்தீங்கன்னா வந்து இந்த பொசசிவ்னஸை வந்து ரொம்ப சீண்டி பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா எனக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு அமைதியான ஒரு மனசுல ஒரு நிலைமை இருக்கும், ஒரு வார்ம்த் இருக்கும். நான் வேணும்னா அவங்க ஃபோன் எடுப்பாங்க, பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்கன்ற போது தான் இந்த மாதிரி ஒரு ஜெலஸை கிரியேட் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதற்றம் குறித்த ஒரு ரிலேஷன்ஷிப் டைப் இருக்கு, அட்டாச்மெண்ட் ஸ்டைலுன்னு சொல்லுவோம் சைக்காலஜில. அந்த மூணு வகையில இருக்கும். அதுல ஒரு முக்கியமான வகை பாத்தீங்கன்னா பதட்டத்திலே இருப்பாங்க எப்பவுமே. அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, பொறாமை உணர்வை தூண்ட பார்ப்பாங்க பார்ட்னர் கிட்ட. இப்ப நான் வந்து இன்னொருத்தங்களை லைக் பண்றேன், அவங்க கிட்ட வந்து நான் பேசினேன் இன்னைக்கு, அவங்களோட போட்டோ போடுறது, இன்ஸ்டாகிராம் போட்டோ போடுறது, இந்த மாதிரி பண்ணும்போது ஆக்சுவலா அவங்களுக்குள்ள எந்த ஒரு உறவுமே இருக்காது. ஆனா இந்த பார்ட்னர் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே நம்மள. ஆக்சுவலா ஒரு ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப்ல எல்லா நேரமும் கண்டுக்கினே இருக்கணும்னு கிடையாது. சில பேர் சொல்லுவாங்களா படத்துல எல்லாம் ரொமான்டிசைசிங் லவ் அப்படின்னு. இப்போ ரொமான்டிசைசிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா மாஸ் மீடியா, சோசியல் மீடியாலாம் வந்து இதுதான் லவ் அப்படின்னு கற்பிக்கும் போது அது ரொம்ப அதிகமா ரொமான்டிசைஸ் பண்றாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கனால இவங்க இதுதான் லவ் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நீ எனக்கு அட்டென்ஷன் கொடுக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலா உண்மையான உறவுல பாத்தீங்கன்னா ஒரு கூடவே டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனா இவங்களோட ரொமான்டிசைஸ் பார்ட்னர் என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் நீ என் கூடவே இருக்கணும், தொலைஞ்சு போயிடணும், ஏதோ காணாத தேசத்துக்கு போயிடணும், இந்த மாதிரிலாம் பேசும்போது ஓ இதுதான் காதலோ, அப்ப இவன் என்கிட்டே தானே பேசிட்டு இருக்கணும், அவன் என் ஃப்ரெண்டு கூட வெளியில போறான், அப்ப என் கூட இருக்கிறது பிடிக்கலையா, இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கும்போது வேணும்னே இந்த போட்டோ அனுப்புறது, அப்ப நீ என்கிட்ட ஃபோன் பண்றியா இல்லையா அப்படின்னு செக் பண்றது. ஸோ இந்த மாதிரி விஷயம். ஏன்னா நம்ம we should give space. Secure ரிலேஷன்ஷிப்ல வந்து ஸ்பேஸ் கொடுப்பாங்க, அதுக்கு உங்க கூட கண்டுக்காம இருக்க மாட்டாங்க. உங்களுடைய டைம் கண்டிப்பா இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு டைம் கண்டிப்பா இருக்கும். அந்த நேரத்துல போய் நானும் நீ அப்பவும் என்னையே தான் இருபத்தி நாலு மணி நேரம் யோசிச்சுட்டு இருக்கணும்னா அது பேர் நார்மல் ரிலேஷன்ஷிப் கிடையாது, அது இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப் தான். அவங்க தான் இந்த மாதிரி ஜெலசி கிரியேட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பதட்டம் இருந்துட்டே இருக்கும், இவன் இன்னும் விட்டுட்டு போயிருவானோ, நம்மளை விட்டுட்டு போயிருவானோ அப்படிங்கிறத இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க சிந்தனையாவே இருக்கும். அப்போ ஸ்டார்டிங்ல இன்னைக்கும் நான் சொன்ன மாதிரி ஓ நம்மளாவே நினைச்சுக்கிட்டு இருக்கா இந்த பொண்ணு இந்த பையன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது போக போக அவங்க கழுத்தை கவ ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் something is toxic in this relationship. அந்த பொசசிவ்னஸ்ன்னு ஸ்டார்டிங்ல இருந்து ஒருத்தவங்க பொசசிவா இருக்காங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவர் பொசசிவ்னஸ் நம்ம சொல்லும் போது அந்த பேலன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, இதில் இப்போ என்னன்னா வந்து ஒரு ஒரு உறவுடைய ஆரம்பத்தில் வந்து அது மேலே ஒரு பெரிய மயக்கம் இருக்கும். அதுக்கு நம்ம கொடுக்குற அட்டென்ஷன் வந்து அவ்வளோ இதாக இருக்கும், அது வேல்யூ பண்ணுறது.
ம் ம் ம்
ஸோ அது ஒரு கட்டத்தில் நகர்ந்து காலம் போக போக வந்து அதை வந்து அந்த அந்த ஃபோர்ஸ் வந்து குறையும்.
ம் கரெக்ட். ம்
ஆனால் அது ஒரு ஈவனாக தான் இருக்கும். அது வந்து ஒரு முற்றிலும். ஆனால் முன்ன மாதிரி இல்லை முன்ன மாதிரி இல்லைங்கிற அந்த தாட் வந்து இருக்கும்போது இப்போ என்னுடைய வேல்யூ என்ன நான் வந்து வேல்யூ வேலிடேட் எப்படி பண்ணிக்கிறது?
ம் குறைஞ்சிருச்சா? ஆ கரெக்ட். ம்
அப்போ இன்னொருத்தன் வந்து என்ன எவ்வளோ வேல்யூ பண்ணுறான்றதை நான் உன்கிட்ட காட்டுறேன் அப்படிங்கிற தாட்டு கூட உள்ள.
ம் ஆமா, நான் ஒரு முக்கியமானவங்கன்றத உனக்கு புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே. அப்படின்னா என்ன அர்த்தம் இதுல இருந்து உங்களுக்கு புரியுதுன்னா அவங்களுக்கு வந்து செல்ஃப் எஸ்டீம் கிடையாதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அவங்க வந்து இந்த லவ் மூலமா தான் அவங்கள பத்தி பெருசா நினைச்சுக்கிறாங்கிறதுனா இருபத்தி நாலு மணி நேரம் இவன் நம்மளை வந்து பூஜை பண்ணிட்டே இருக்கணும். ஒரு பொண்ணும் பையனும் ரெண்டு பேருமே நினை இருக்கலாம். நான் வந்து இதை வந்து ஜெண்டர் இவங்க தான் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பொதுவா பெண்கள் கிட்ட இந்த குவாலிட்டி நிறைய இருக்கு அப்படிங்கறத நம்ம மறுக்க முடியாது. பசங்க கிட்ட இருக்கு, பெண்கள் கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கு. நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி வேலிடேஷன் சீக் பண்ணிட்டே இருப்பாங்க, ரீஅஷூரன்சஸ் நிறைய கேட்பாங்க, என்ன லவ் பண்றியா லவ் பண்றியான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் லவ் பாம்பிங்கா இருக்கும், பயங்கரமா அவங்கள புகழ்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்கன்னா ரிலேஷன்ஷிப் போடுற மாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜ் கடந்து போகும். ஒரு ஆறு மாசம் இந்த மாதிரி நம்மளை பூஜித்துட்டே இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனா அந்த சில பேர் இந்த லவ் அடிக்ஷன்ல இருக்கவங்களுக்கு அந்த ஆறு மாசம் தான் வேணும், திரும்ப திரும்ப வேணும் அது. அப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு அந்த லவ் போய் அடுத்த விஷயமும் நம்மளோட வாழ்க்கையில முக்கியத்துவம் இருக்கு, படிக்கவும் செய்யணும். இப்போ சில படத்துல கூட காட்டுவாங்க அந்த மாதிரி, கௌதம் வாசுதேவன் படத்துல கூட காட்டுவாங்க அந்த மாதிரி. அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போகும்போது அப்ப நீ என்ன விட்டுட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது மெச்சூர்டா புரிஞ்சுக்கணும். லவ்வர்ஸ் நம்ம இந்த இருந்தோம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிருக்கோம், அடுத்தது நம்ம வீட்டுல வந்து கெரியர் பார்க்கணும், நம்மளோட சொந்தங்களை பார்க்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. உங்களையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறதான்றது கிடையாது. அந்த இம்மெச்சூரிட்டி இருக்கக்கூடாது. சில பேர் ஏன்னா அந்த அந்தக்காக தான் போறாங்களே லவ்க்குள்ள, அந்த அடிக்ஷன், அந்த ஹனிமூன் ஸ்டேஜ் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமே. ஆக்சுவலா கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாசத்துல அந்த லவ் பிரேக்கப் ஆகி திரும்பியும் அவங்க ஹனிமூன் ஸ்டேஜ் போயிடுவாங்க இன்னொரு பார்ட்னரோட. ஏன்னா அவங்களுக்கு அதே ஸ்டேஜ்லயே இருக்கணும் தான் ஆசை, அடுத்த ஸ்டேஜுக்கு போக வேண்டாம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப குறைவா இருக்கும், லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கும். அப்படி அந்த சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. ஸோ அதனாலதான் யார்கிட்டயாவது ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இருந்துகிட்டே இருக்கணும் நம்ம லைஃப்லன்னு பார்ப்பாங்க. அவங்க அவங்களோட கிராஃப் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா கற்பனையிலையாவது இருப்பாங்க, ஒன் சைடடாவது இருப்பாங்க. அவங்களால தனிமையா இருக்கவே முடியாது. அவங்களுக்கு தான் இந்த பொசசிவ்னஸ் வந்து ரொம்பவும் ஜாஸ்தியாவே இருக்கும்.
ஏன்னா இப்போ பார்த்தா ஒரு உறவு வந்து இது இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது வந்து இல்லை நம்மளுடைய சினிமா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய பங்கு இருக்கும்.
ம்
ஒரு உறவு வந்து நல்லா ஈவனாக போயிட்டு இருக்கு, எந்த சண்டையும் இல்லை, ஒரு மாதிரி நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குன்ற போது அப்படி ஒரு உறவு போகிறதையே வந்து பலர் வந்து விரும்புறதில்லை அப்படின்ற மாதிரியான சில.
ம் ஏதாவது ஒரு த்ரில் இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா வந்து இப்போ சொன்ன மாதிரி அந்த ஹனிமூன் பேஸில் வந்து பார்த்தா ஒரு பயங்கரமாக ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணி நீ தான் என் உலகன்ற அளவுக்கு வந்து பேசுறது.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து வந்து இந்த சொல்லுவாங்க இந்த கிரிஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய கிரிஞ்சஸ் வந்து பண்ணிட்டு அது அந்த ஒரு மயக்கத்துலேயே இருக்கிறவங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மெச்சூர்டாக போகும்போது அந்த மெச்சூரிட்டிக்கே எதிராக இவங்க திரும்புகிறாங்களோ அப்படின்ற ஒரு தாட் ஒன்று இருக்குது.
ம் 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 அதான் அது நல்லா போயிட்டு இருக்குன்னா அது அவ்வளவுதான். அதான் சொல்றேன், அதுல இன்செக்யூர் பார்ட்னர்ஸ்க்கு தான் இது தப்பா தெரியும். மத்தவங்களுக்கு வந்து கரெக்ட். நான் இருக்க நிறைய செக்யூர் பீப்புள் இருக்காங்க நம்ம உலகத்துலயுமே. நிறைய பார்ட்னர்ஸ் அப்படி லவ் பண்ணிட்டு கரெக்டா அவங்க இப்போ ஸ்மூத்தா போயிட்டு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களால காதலையும் கொடுக்க முடியும், நல்லா வாங்கவும் முடியும். இந்த மாதிரி இருக்கிற பார்ட்னர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா they receive it, வந்துகிட்டே இருக்கணும். ஒரு வேம்பயர் மாதிரி எனக்கு தான் வேணும், சப்ளை வந்துகிட்டே இருக்கணும். கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா ரொம்பலாம் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கறதே எதுக்கு இருக்கும்னா எதிர்பார்த்து தான் இருக்கும். நிறைய உங்களுக்கும் நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு அடுத்த நாள் கேட்பாங்க என்னோட பர்த்டே ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ கொடுக்கறதே வந்து ஒரு எதிர்பார்ப்போட இருக்கும், ஒரு அன்கண்டிஷனலா இருக்காது. ஸோ அவங்கள பத்தி அவங்க குட்டா ஃபீல் பண்றதுக்கு தான் அவங்க நிறைய விஷயம் அந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க, அந்த இன்செக்யூரா இருக்கிறவங்கன்றது.
ஒரு பக்கம் எதுன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா நான் என்னுடைய ஆக்ட் நான் நான் கரெக்டாக தான் இருக்கேன், அது எனக்கு தெரியும்.
ம்
ஆனால் என்னுடைய ஒரு கேஷுவலாக நான் பழகிறது வந்து உன் பார்வைக்கு தப்பாக தெரிஞ்சதுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
பொசசிவ் இருந்தாலே நீ வந்து ஒரு Toxic, நீ வந்து என்னை வந்து சந்தேகப்படுற, என்னை தப்பாக இன்னும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட.
ம் ம்
அப்போ இயல்பாக வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்பொழுது வந்து எந்த விதமான கொஸ்டினும் எழுப்பக்கூடாதுங்கிற ஒரு நிலை வந்து இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
ம் அது தவறு. அது நீங்க சொல்ற மாதிரி ஒரு எத்திக்ஸ்ன்னு இருக்கு. ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து எது சரி எது தவறு அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகள் அப்படிங்கிறது உறவுல இருக்கு. இப்போ உங்களுக்கு சரின்னு படுறது எனக்கு தப்புன்னு படலாம், எனக்கு தப்புன்னு படுறது உங்களுக்கு சரின்னு படலாம். ஆனா அவங்க ஒரு ஒருத்தருக்கும் வந்து உறவுல வந்து ஒரு சரி தவறு அப்படிங்கிற கோட்பாடுகள் அப்படின்னு இருக்கு. அதை நம்ம வந்து மதிச்சுதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது வந்து இப்ப சில பேர் கேஸ்லைட் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து நீ சும்மா சந்தேகப்படுற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் இன்ட்யூஷனா தப்பா அப்படின்னு தோணுது அப்படின்னா அதை வந்து நம்ம மதிக்கணும். அதை இன்னொருத்தவங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்க சொல்ல வர்றதை. Conflicts are normal in relationship. இந்த மாதிரி நீ ஃபீல் பண்றியா, அப்படி ஃபீல் பண்றியானா ஓகே சொல்லு. அதுக்கு நீ எல்லார்கிட்டையும் பேசுறதையுமே நீ பண்ணினா அது உங்க தப்பு, பேசுறவனோட தப்பு. பட் ஒரு சில விஷயம் மட்டும்தான் உன்னை பாதர் பண்ணுது அப்படின்னாக்கா அப்ப there is something wrong with person doing it. அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க தெரியணும். அதை ஃபேக்சுவலா நம்ம சொல்லவும் தெரியணும்.
அதான் இப்போ வந்து நம்ம ஃபோனில் ஃபோன் பாஸ்வேர்டு கொடு, இன்ஸ்டா பாஸ்வேர்டு கொடு அப்படின்னு கேட்கறது வந்து அது நியாயம் கிடையாது தான்.
அது கண்டிப்பா insecure, it's sign of இன்செக்யூரிட்டின்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம், இன்ஸ்டா பாஸ்வேர்டு கொடுன்றதோ இன்ஸ்டால ஏன் வந்து அவனை ஃபாலோ பண்ண இவனை ஃபாலோ பண்ண கேட்கறதுலேயும் எந்த விதமான இதுவும் கிடையாது, அது இன்செக்யூர் தான்.
ம்
ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம், ஒரு சோசியல் மீடியாவில் போடக்கூடிய ஒரு போஸ்ட்ல வந்து எல்லாத்தையும் தாண்டி ஒரு பர்டிகுலர் ஒரு பர்சன் மேலே மட்டும் ஒரு ஒரு இன்ட ரொம்ப இன்ட இண்டிபெண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு கா காட்டு காட்டிக்கிறது, ஒரு ஷோ பண்ணுறது, இது வந்து நேரடியாகவே வந்து பார்ட்னர் அஃபெக்ட் பண்ணுன்ற ஒரு சென்ஸ் கூட இவங்களுக்கு இருக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம் அதுதான் முதல்ல ஒரு பார்ட்னர் வந்து அவங்களுக்கு என்ன சரி தவறுங்கிறத ரெண்டு பேரும் புரிதல் தானே முதல் கட்டமே. இப்ப இப்ப எனக்குன்னா ஒரு அவர் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க என்கிட்ட, நான் எந்த அளவுக்கு நடந்துக்கணும், எந்த அளவுக்கு எல்லை மீறாம இருக்கணும், உங்களோட கோட்பாடு படி அது தவறு இல்லாம இருக்கலாம். இப்ப எனக்கு நான் ரெண்டு பசங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வேணா தவறு இல்லாம இருக்கலாம். பட் என்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கோ கணவருக்கோ அது தப்புன்னு தோணுச்சுன்னா நான் அதை செய்யக்கூடாது. It's not only about your value system. ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது நம்மளோட இது மட்டும் நம்ம பார்க்க கூடாது, அவங்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதாங்கிறதையும் பார்த்து நடந்துக்கணும்.
இல்லை, இப்போ இந்த இடத்துல வந்து என்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன அப்படின்ற, இப்போ என்னுடைய தனிப்பட்ட உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ வந்து இதை இதை
ம் அப்ப நம்ம உறவுக்குள்ளே வர முடியாது. அதுதான் சொல்றேன், அந்த உறவு அப்படிங்கறதே இன்டர் டிபெண்ட். It's about இண்டிபெண்டா இருந்தீங்கன்னா உறவுக்குள்ளே போக முடியாது. அந்த ஈகோ தான் அதிகம் வேணும். இப்ப அதான் எல்லாரும் நான் என்னோட ரைட்ஸ் என்னோட ரைட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது compromising is a part of relationship. அதை எல்லாரும் மறந்துடுறாங்க. ஈகோ அப்படிங்கறதா இப்ப முதல்ல நிக்குது. ஈகோ தான் முதல் எதிரி ரிலேஷன்ஷிப்கே. அப்போ என்னதுங்க மேரிட்டல் வவுஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நான் வந்து செய்வேன் உனக்காக செய்வேன் அப்படின்றது. உங்களோட எல்லா தேவைகளும் எக்ஸ்பெக்டேஷனும் நம்ம பூர்த்தி பண்ணணும்னு கிடையாது. பார்ட்னரோட சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் பூர்த்தி பண்ணுவேன் பூர்த்தி பண்ணுவேன் அப்படின்னா அப்ப நீங்க அடிமையாயிட்டே போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு நியாயமான விஷயங்களை நம்ம ரெண்டு பேரும் இது பண்ணிக்கணும். ஓகே, நீ இப்படி இருக்கணும் நான் அப்படி இருக்கணுங்கிற ஒரு கோட்பாடு நம்ம உறவுக்குள்ள வரும்போதே எதெல்லாம் பவுண்டரி, எதெல்லாம் நீ பண்ணலாம், எதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ண எனக்கு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, கஷ்டக்கூடாது, கஷ்டமா இருக்குங்கிறதெல்லாம் பேசிக்கணும். முதல்ல முதல்ல வந்து இதெல்லாம் பேசிக்கிறது பெட்டர். எனக்கு வந்து உன்னோட நீ பாய் ஃப்ரெண்ட் கூட போகலாம், ஆனா போன பாய் ஃப்ரெண்ட்னா இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ போகலாம், இந்த மாதிரி இருக்கலாம். பட் இதுக்கு மேல போனா எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதை நீ ரெஸ்பெக்ட் பண்றியா? அப்ப வந்து ரெஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறதே வேஸ்ட். அதை பிகினிங்லேயே பேசணும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை பேசுறது கஷ்டம்.
இல்லை அந்த அந்த ஒரு உரையாடல் வந்து இங்கே இன்றைக்கான சூழல், இன்றைய உறவுகள் வந்து இப்படியான வெளிப்படையான உரையாடல்கள் நடக்கிறதுக்கான ஒரு நம்ம நம்ம மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கா?
ம் ம் மெச்சூரிட்டி இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா முக்கியமா நிறைய பேர் ஈர்க்கப்பட்டு போறாங்க ஒரு காதலுக்குள்ள. ஈர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் இதுதான் நம்மளுக்கு வேணுமா லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்லன்றது தெரியாது. இப்போதைக்கு அவங்களுக்கு அது தேவைப்படும்.
அது இன்ஸ்டண்ட்டாக வந்து எனக்கு வந்து அந்த இது பிடிச்சிருக்கு, நீ வந்து யா நீ யாராக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் சரி, ஆமாம், என் வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக உன் காலடியில் வைக்கிறேங்கிற ஒரு ஒரு ஃபோர்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்கு.
ம் ம் ஒரு இம்பல்சிவா போயிடுறாங்க.
ஆனால் அது ஒரு அது வந்து ப்ராக்டிக்கலுக்கு என்ன கேட்டால் காதல் அந்த விஷயம் வரதே வந்து ஒரு ப்ராக்டிக்கலுக்கு ஆப்போசிட் இருந்து தான் அது வந்து பிரச்சனை ஆகுது.
ஆஹ் எக்ஸாக்ட்லி. அந்த பிராக்டிக்கலா இருக்கணுங்கிறது நம்மளுடைய மெசேஜா இருக்கணுங்க.
ப்ராக்டிக்கலுக்கு ஆப்போசிட்ல தான் காதலே இருக்கு. ஏன்னா காதலுக்குள்ள வந்து ஏன் நம்ம ஒருத்தவங்களை காதலிக்கிறோன்றது ப்ராக்டிக்கல் பார்க்க முடியாது.
அது இமோஷன், இமோஷன்ல பிராக்டிக்கல் பார்க்க முடியாது.
ஆனால் அப்போ அது வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு கமிட்மெண்ட்டாக மாறின பிறகு அங்கே வந்து ப்ராக்டிக்கல் கண்டிப்பாக வரும்.
ம் ம்
ப்ராக்டிக்கலாக மட்டும் தான் நம்ம இருக்க முடியுன்ற போது தான் இந்த பிரச்சனைகள் வருது.
அதான் ஆரோக்கியமா இருக்க எல்லா உறவு உறவுக்குள்ள போறவங்களுக்கும் நம்ம சொல்லிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து, ஒரு ஆரம்பத்துல உங்களோட பேச்சு பிடிக்கலாம், அவங்களோட லுக்ஸ் பிடிக்கலாம், எனக்கு இப்படிப்பட்ட பர்சன் தான். இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கிறதோட அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் அவங்கள பிடிச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. இது என்னங்க உறவுல?
அவங்களுக்கு அந்த பார்ட்னர் பிடிக்கிறதோட இப்ப எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே அவங்கள பிடிச்சிருக்கணும், அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற போதே உன்னோட காதலே கிடையாது. You want to feel good and boost about yourself. இதுக்கு தான் இந்த ரிலேஷன்ஷிப்லேயே நம்ம போறோம். ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த நபரோட நம்ம டிராவல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு முடிவு. இது மிகப்பெரிய investment of your time and energy அப்படிங்கிறத உறவை வந்து சீரியஸா எடுத்துக்கணும் இன்னைக்கு இளைஞர்கள் தான். அப்படி எடுத்துக்கும் போது ஒருவேளை நீங்க இவங்களே திருமணம் கூட பண்ணிக்க வேண்டி இருக்கலாம் நம்ம வந்து ஒரு காதலுக்குள்ள போகும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது இது மாதிரி இருக்கிறவங்க இன்னைக்கு மட்டும் இல்லை, அடுத்த ஆறு மாசம் மட்டும் இல்லை, அடுத்த அஞ்சு பத்து வருஷமும் எனக்கு இவங்களோட வாழ் நம்ம நர்ச்சர் பண்ணலாம், அவங்கள வந்து இது பண்ணலாம். ஆனா ஒருத்தவங்களை மாத்த ட்ரை பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து ஒருத்தவங்களை மா இல்ல இல்ல நான் இது ஓகே தாங்க இவங்களை மாத்திரலாம் அப்படின்ற எண்ணத்தோட இருந்தீங்கன்னா அது தேவையே இல்லை. அவங்கள மாத்தணும்னு நினைச்சாலும் அது காதலே கிடையாது. அவங்க அவங்களா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே ஃபைன், இதுல இருந்து நம்ம சில சில சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். பட் இவங்களை இந்த விஷயத்த மாத்தினாதான் நான் ரிலேஷன்ஷிப்ல எப்படியாவது மாத்த ட்ரை பண்றேன்ற போதே அது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
இல்லை, சிலது பார்த்தா வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க மேலே வந்து எந்த விதமான இவங்க மேலே தான் லவ் பண்ணுவாங்க, எல்லாமே இவங்கள்ட்ட தான் இருக்கும்.
ம்
இன்னொருத்தவங்க கிட்ட வந்து ஒரு வேற எந்த இம்ப்ரெஷனுமே இருக்காது. ஆனால் அவங்க கிட்ட ஷோ பண்ணிக்கிறது, தன்னோட பார்ட்னர்கிட்ட பேசும்போது இன்னொரு அவங்க குறிப்பிட்ட ஒருத்தவங்களை பற்றி மட்டுமே வந்து அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அவங்க இன்னைக்கு என்ன சொன்னாங்க, ஒரு ஆஃபீஸில் கொலிக் இருக்கலாம், அந்த கொலிக் அதாவது பர்டிகுலர் ஒரு ஒரு கொலிக்கை பற்றி மட்டும்.
ம் ம் அதாவது பொசசிவ்னஸ் ஏற்படுத்துறதுக்கு. ம்
ஜென்ரலாக ஆஃபீஸில் வந்து எல்லாத்த பற்றியும் பேசுறது, இன்னைக்கு எங்கள் ஹெச்ஓடி என்ன பண்ணாரு.
அப்படின்னா அவர் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு அந்த லவ்வை பார்க்கணும், கண் கூட பார்க்கணும். அந்த முகத்துல அந்த ஒரு பொறாமையை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதி, அப்பாடா இன்னும் அவருக்கு நம்ம தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. பட் இது வந்து ரொம்ப டாக்ஸிக்கா தெரியலையா? லைக் இப்படிதான் நீங்க உறவு புரிஞ்சுக்கணுமா, இப்படித்தான் நீங்க வந்து அவங்க இன்னும் நம்மளை காதலிக்கிறாங்க தெரிஞ்சுக்கணுமா? நிறைய நல்ல வழிகள் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸ்பெண்டிங் டைம் டுகெதர், ஒரு குவாலிட்டி டைமா பேசுறது, பழகுறது, வெளியில போறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வச்சுட்டு இப்படி இருந்தா மட்டும்தான் எனக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும் இவர் என் கூட இன்னும் உயிரோட்டம் இருக்கு அப்படிங்கிறதே அப்படிங்கிறதே போதும். அது வந்து ஒரு Toxic தான் நான் சொல்லுவேன். இந்த அளவுக்கு பொசசிவ்னஸ் போகக்கூடாது.
ஸோ நம்ம வந்து பொசசிவ்னு வந்து நம்ம ஓவரா, அதாவது ஒரு ஸ்டாக்கிங்க்கு வரைக்கும் போகிறது எல்லாமே அது ஒரு Toxic Toxic தான்.
உம்
பொசசிவ் தூண்டுறதும் ஒரு Toxic தான்.
உம் ஆமா, இப்போ சும்மா தான் இருக்கிறாங்க, அவங்கள வேணும்னே நம்ம வந்து உசுப்பேத்தி விடுற மாதிரி நான் இந்த மாதிரி இது மாதிரி இப்படி சொல்லி சொல்லி உண்மையாவே சில நேரம் அது மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சு வேணும்னே உங்ககிட்ட மெசேஜ் பண்ற மாதிரி பண்ணிட்டு அது மாதிரி போறதும் இருக்கு. அதனால தேவையில்லாம இந்த மாதிரி விஷ பரீட்சைகளுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. அந்த லவ் உங்களுக்கு உண்மையா இருக்கா இல்லையான்ற டெஸ்டிங்கே நம்ம முதல்ல போகக்கூடாது. பொசசிவ்னஸ் நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு அழகான ஒரு லெவல்ல இருக்கிற வரைக்கும் அது அழகுதான். அது பவுண்டரி தாண்டிச்சுன்னா அது Toxic, மிகப்பெரிய Toxic ப்ராப்ளம் ஆயிட்டு அவங்கள அதால சொல்லவும் முடியாது. அவங்களால எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனும் ஆயிட்டே இருக்கும். ஒரு சிலர் இப்படிதான் எல்லாரும் எந்த ஃப்ரெண்டு கிட்டயுமே பேசக்கூடாது, எங்கேயுமே நீங்க போகக்கூடாது, சொன்னா என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே பையன் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறதையும் பார்த்திருக்கோம், பொண்ணு பையன்கிட்ட சொல்றதும் பார்த்திருக்கோம். அது எப்படிங்க பொசசிவ்னஸ் நம்ம அதை சொல்ல முடியாது. பொசசிவ்னஸ்ன்னு சொல்லிட்டு உனக்கு நான் உனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு சொந்தம் கொண்டாடுறதே வந்து தவறுதான். ஏன்னா அவங்களுக்கு நிறைய ரோல்ஸ் இருக்கு. உங்களோட கணவன் மனைவி ரோல் மட்டும் அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு இன்னும் நிறைய ரோல்ஸ் இருக்கு. அதெல்லாமே அவங்க பண்ணுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணி ஸ்பேஸ் கொடுக்கறது தான் ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப். ஸ்பேஸ் கொடுத்தாலும் நீ கண்டிப்பா எனக்கு முக்கியங்கிறதே நிலைநிறுத்தணும். ஏன் சில பேர் பார்ட்னர்ஸ் வந்து நல்லா இருக்கிற பார்ட்னர்ஸ் கூட பொசசிவ்னஸ் தூண்டுறாங்கன்னா இவங்க கொஞ்சம் கூட இமோஷன்ஸ் காட்டுறதே கிடையாது.
ஸோ சில பார்ட்னர்ஸ் இப்படி இருக்கனாலையும் அவங்களுக்கு கோவம் வந்து பொசசிவ்னஸ் தூண்டி தூண்டி எதையாவது எனக்கு ஏதாவது அடிபட்டாவது வந்து பாக்குறானா இவன், எனக்கு ஏதாவது சிக்கா இருந்தா வச்சும் பாப்பானான்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா சில பேர் ரொம்ப அவாய்டண்டா இருப்பாங்க. இன்னொரு இன்செக்யூர் பீப்புள் என்னன்னா காட்டிக்கவே மாட்டாங்க அவங்க இமோஷன்ஸ், அவங்க லவ் காட்டவே தெரியாது அவங்களுக்கு.
ஆ
சில ஆண்களுக்குலாம், நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு, அவங்களால காட்டவே தெரியாது லவ் எப்படின்றத. படத்துல காட்டிட்டு பெண்கள் வந்து இப்படிதான் பார்த்திருப்பாங்க, அப்ப அதுல ஒண்ணு கூட அவன் செய்ய மாட்டான். அப்படி இருக்கும்போது இவங்க பொசசிவ்னஸ் தூண்டி பாக்குறதும் சில பெண்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி.
இப்போ புதுசா படம்னு சொல்லும்போது வந்து எனக்கு வந்து இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்து இறுகப்பற்றுன்னு ஒரு படம் வந்து, அதில் அந்த ஒரு போர்ஷன் வந்து ஆக்சுவலி ஒரு சைக்காலஜிஸ்டுடைய ஒரு போர்ஷன் போர்ஷனில் பார்க்கும்போது வந்து அது ஒரு ரொம்ப மெச்சூர்டாக அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக, அதாவது எந்த எமோஷனையும் வெளியில் காட்டாமல் அது ஒரு அவ்வளோ மெச்சூர்டாக டீல் பண்ணுற இடம் இருக்கும்.
ம் ம் ஆ பார்த்திருக்கேன். ம் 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 பிரச்சனையா போயிடும்.
ஆனால் அதுவே வந்து ஒரு பார்ட்னர் வந்து ஹெல்ப் பண்ணுற இடத்துக்குள்ள மாறுது.
கரெக்ட்.
ஸோ நீ வந்து
ஆஹ் அதான் தான் நீங்க அந்த பொசசிவ்னஸ் நீங்க சொல்றது என்னன்னா இமோஷன்ஸை காட்டாம இருக்கிறது தான் பொசசிவ்னஸ் உடைய முதல் இது. இப்ப நீங்களே வந்து இமோஷனை காட்டிட்டீங்கன்னா எதுக்கு ஒருத்தவங்க பொசசிவா இருக்க ட்ரை பண்ணவே தேவையில்லையே. பொசசிவ்னஸே எப்போ வருதுன்னா அப்ப that means அந்த பர்சன் உனக்கு சிக்னல் கொடுக்கல அப்படிங்கறதுனாலதான் அந்த பொசசிவ்னஸே நமக்கு போகுது. அவங்க பாட்டுக்கு உங்ககிட்ட அன்பு காட்டிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஷுவரா தெரிஞ்சிடும் என் கூட தான் இருக்க போறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு எதையுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை.
ஆனால் இதுலேருந்து ஒரு ஒரு ரொம்ப இதான விஷயம்னா எல்லாத்தையும் நம்ம உறவுக்குள்ள வந்து இதெல்லாம் பேசி தீர்த்துக்கலாமே, எல்லாத்தையும் வெளி எல்லாத்துலேயும் வெளிப்படையாக இருந்துட்டா போதுமே. ஆனால் ஆனால் இது வந்து அப்படி எல்லாத்தையும் நம்ம ஆரம்பத்துல இருந்து இப்படி எல்லாம் நம்ம இருந்துக்கலாம், இப்படி என்ன ரூல் புக் போட்டு நம்ம என்ன பண்ணாலும் வந்து அது இங்கே ஒர்க் ஆகிறதுன்னு தான் பார்க்க முடியுது.
ம் ம்
ஏன்னா இப்போ நான் உன் மேலே எனக்கு எந்த விதமான பொசிட்டிவும் இல்லை, உன்னை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு நம்ம கூட பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணால், ஆனால் உறவுக்கு அது வந்து அதில் சுவாரஸ்யம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஒரு ஃபீல் உண்டாகும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன்.
ம் அப்படி அந்த படத்துல காட்டுற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டா யாராலையும் இருக்க முடியாது. இப்படி இவ்வளவு நம்ம சொல்லிலாம் உள்ள போனாலும் சின்ன சின்ன சண்டைகள் தான் உறவை வந்து பலப்படுத்துமே. சின்ன சின்ன சண்டைகள் இல்லாம இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்துலயுமே அப்படியே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்களும் இருக்கவே முடியாது. அதனால ஒரு நிறைய சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும். ஆனா அது அன்னன்னைக்கே சால்வ் ஆயிடும். பட் டீப் அண்டர் அண்டர்லைங் இந்த மாதிரி அண்டர் கரண்ட் ஆஃப் இன்செக்யூரிட்டி இருந்ததுனா தான் அந்த ரிலேஷன் போகும். நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே இல்லாம பிளாக் அண்ட் ஒயிட்டா எல்லாமே சுமூகமா அப்படி போகிறது அப்படின்ற மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்புமே இருக்க முடியாது.
இல்லை உறவு உறவே வந்து அதை அனுமதிக்கிறது இல்லைன்றது தான் நான் சொல்கிற பாயிண்ட் என்ன.
ம் ம் இரு வேறு மனிதர்கள் இல்லையா, எப்படி இருந்தாலும் அவங்க ஆளுமை வேறையா இருக்கும்.
அதில் வந்து
இவங்க சீக்கிரம் கிளம்புறா இருக்கும், அவங்க லேட்டா தான் கிளம்புற ஒரு டைப்பா இருக்கலாம். ஸோ அதுலலாம் ஒரு சின்ன சின்ன மோதல்கள் வரதான் செய்யும். எல்லாத்துலயுமே இப்போ அந்த படத்துல காட்டுமா பிளாக் அண்ட் ஒயிட்டா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்க முடியாது யாராலையுமே. So there will be some fights. நிறைய ஃபைட் பண்ண பண்ண தான் இமோஷன்ஸ் நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணி பண்ணி இன்னும் உறவு வந்து ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ கான்ஃபிளிக்ஸ் நல்லதுதான். வர வர இன்னும் உங்களோட உறவு இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுதா இப்படி, அப்ப ரெண்டு பேரும் அதை இன்னும் கொஞ்சம் போய் இன்னும் ஒரு ஸ்டெப் க்ளோஸ் ஆக முடியும். ஸோ கான்ஃபிளிக்ஸ் இன் ரிலேஷன்ஷிப் வந்து செக்யூரா இருக்கிறவங்க நிறைய வரவேற்பாங்க. அவங்களோட டிஸ்அக்ரிமெண்ட்ஸையும் ஓப்பனா சொல்லுவாங்க. இந்த இன்செக்யூரா இருக்கவங்க சொல்லவே மாட்டாங்க. எல்லாமே ஓகே, எவ்ரி திங் is ஃபைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் பூகம்பமா அதை வெடிச்சிரும். அப்படியும் நம்ம இருக்கக்கூடாது.
அப்போ நம்ம வந்து அது பொசசிவ்ன்றதை வந்து அதை வந்து ரொம்ப ஒரு ஆயுதமாகவும் நம்ம பயன்படுத்தக்கூடாது.
ம்
அதே சமயம் வந்து அது ஒரு ஒரு எமோஷனாக அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் வந்து அந்த அனுமதிக்கிறது.
ம் ம் அவங்கள காயப்படுத்தாத அளவுக்கு ஒரு பொசசிவ்னஸ் இருந்ததுன்னா ஓகே.
அதை அந்த அளவை தாண்டும் பொழுது அந்த
அவங்களுடைய ஸ்பேஸை நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு சொல்லிடலாம்.
அப்ப இதை நான்
அந்த ஸ்பேஸ் என்க்ரோச் பண்ணாத அளவுக்கு உங்களோட பொசசிவ்னஸ் இருக்கு, which is eliciting a good response from your பார்ட்னர்னா அது போதும். உங்க பொசசிவ்னஸ் அவருடைய ஒரு காதலை தூண்டுற அளவுக்கு இருக்குதுன்னா அது போதும். பட் அவங்களோட ஜெலசியை தூண்டுற அளவுக்கு பண்ணக்கூடாது.
ஆமா, ஏன்னா வந்து நம்ம ஒரு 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 கட்டத்துல ஜெலசியை தூண்டுற அளவுக்கு அதை பண்ணா வந்து அந்த உறவே வந்து கசந்து போகும்போது வந்து அது இன்னும் இன்னும் வந்து அந்த விளக்கத்தை தான் ஏற்படுத்தும்.
ம் ம்
அது அட்டாச்மெண்ட் உருவாக்காது.
ம்
அப்போ ஒரு விதத்துல வந்து அது வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டை உருவாக்குற விஷயமா இருந்தா ஓகேன்னு நம்ம சொல்லுவாங்க.
அதான் இந்த மாதிரி பொசசிவா இருக்கவங்க, ரொம்ப பொசசிவா இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இன்னொன்னு சொல்ல முடியும், அவங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப குறைவா இருக்கு, உங்க மேல உங்களுக்கே சுய காதல் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல வந்து புரிஞ்சுக்கலாம். ரொம்ப பொசசிவா இருக்கீங்கன்னா ஆஸ்க் you question, நீங்களே உங்களை வந்து விரும்புறீங்களா அப்படின்னு. அது கண்டிப்பா இருக்காது. ஆன்சர் should be no நான் கண்டிப்பா சொல்ல முடியும். அப்படி இருக்கிறவங்க தான் ஓவர் பொசசிவா இருப்பாங்க. நான் சொல்ற நார்மல் பொசசிவ்னஸ் சொல்ல, ஓவர் பொசசிவா ஸ்டாக் பண்றது, ஜலச இது மாதிரி பண்றது, அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா வந்து செல்ஃப் லவ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த காதல் மூலமா தான் தன்னோட தன்னையே அவங்க காதலிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இது எதிர்பார்க்கறதுன்றது வாண்ட்டுக்கும் நீடுக்கும் உள்ள வித்தியாசம் தாங்க. அது தேவை அப்படிங்கிறது வந்து இதுல இதுதான் அடிப்படை தேவைங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ வாண்ட் அண்ட் நீடுக்கு தான் இது வந்து ஒரு நீடா இருக்க, வாண்டா இருக்கக்கூடாது, நீடா இருக்கலாம், அடிப்படையா இருக்கலாம்.
ஆ ஆனால் வந்து இப்போ இன்றைக்கு இந்த இந்த மாடர்ன்ல சொசைட்டியில் சொல்கிறது என்னன்னா, அந்த ஷிஃப்ட் ஆல்ட் டெலிட் மாதிரி வந்து இந்த ப்ரொசஸ்ன்ற ஒரு விஷயத்தையே டோட்டலாக தூக்கிடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து அது வந்து சாத்தியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ம் ஏன்னா அப்போ டிபெண்டே ஆக முடியாது. அப்போ நீ ஒரு தனி ரோல போ, நான் ஒரு தனி ரோல போறேன், நீ என்ன வேணா செஞ்சுக்கணும், என்ன வேணா செஞ்சுக்கணும். அப்ப ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு தனி ஐலாண்ட்ஸா தான் இருக்கிறாங்க. அது ரெண்டு பேரும் மர்ஜ் ஆனாதான் அது காதல். அதை மர்ஜ் ஆகுறதுக்கு தான் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தேவை. இந்த பொசசிவ்னஸ், ஓ ஓகே நானும் இருக்குங்கிறத நீ பாத்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கலாம்.
ஸோ அதனால் வந்து இது வந்து நம்ம அதை நம்ம நாம எப்படி அதை கன்சியூம் பண்ணுறோம், நம்ம அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறோன்ற இடத்துல மட்டும்தான் அது மாறுபடும்.
ம்
அதில் நம்ம கிளாரிட்டி மட்டும்தான் முக்கியம் அப்படின்றது தான் நம்ம ஹைலைட்டாக நம்ம இதில் பார்க்க வேண்டியதுன்னு சொல்லலாம்.
ஆமா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
G R T Shubh Arambam. G R T Jewellers.